ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ நமக்கு டிஸ்கிரிப்ஷனில் சேனல் நம்ம சொன்னாங்க நமக்கு வரோம் வந்துடும். இந்த மாதிரி இந்த MP40 வந்துச்சு பாருங்கள். அந்தந்த கலருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ரெட் கலரில் அடிச்சா ரெட் கலர் வந்துச்சு, ப்ளூ கலர் அடித்தா ப்ளூ கலரில் வருது. அடுத்து பர்பிள் அடித்தா பர்பிள் கலர் வருது. இப்போ பாருங்கள், ரெட்டு ப்ளூ பர்பிள் 4 கலரையும் பாருங்கள். ஒரு டபுள் ஷெரிங்கன் போட்டு காமிக்கிறேன். பர்பிள் ஒன்று, ரெட்டு ஒன்று, ப்ளூ ஒன்று, திரும்ப பர்பிள், இந்த 3 கலர் அதுவும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம கேமுக்குள்ள இந்த ஒரு இது இன்னும் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப நேரம் இருக்குங்க. இன்னும் 19 மணி நேரம் பார்த்துக்கலாம். இது இப்படி தான் கிடச்சிருக்கு, வேறு ஒன்றுமே கிடைக்கல. அந்த ஈவெண்ட்டில் என்னென்ன வேறு ஏதாவது எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற மாதிரி வருதா, எதுவுமே கிடைக்கல. இது மட்டும் தான் இன்றைக்கி நம்ம கேமுக்குள்ள. அடுத்து பார்த்தீங்கன்னா மினோட்டோ ஷாப்பு. மினோட்டோ ஷாப்பில் விட்டுருந்தானுங்க இன்றைக்கி. எனக்கு பார்த்தீங்கன்னா 74% விழுந்துச்சு. உங்களுக்கு என்ன பர்சன்டேஜ்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு தரமான இங்கே பாருங்க, நான் மேட்ச் அதில் மினோட்டோ இங்கே பாருங்க, எப்படியாவது அடிக்கணும்னு நினச்சேன். பயப்புள்ள அவனாக வந்து மாட்டிக்கிட்டாங்க. பாருங்க, ஒரு ஸ்குவாடு பார்த்தீங்கன்னா நாங்கள் இறங்கி இடத்துல இருந்துச்சு போயிட்டு இருந்தானுங்க. அதில் இவனும் ஒருத்தன் பறக்கிற நான் விடல, இவனை விடவே கூடாதுன்னு. பரவாயில்ல, இவனுங்க ஸ்குவாடே அங்கே இருந்தாலும் இந்த மினோட்டோவை நம்ம எப்படியாவது இன்றைக்கி அடித்து உங்களுக்கு முன்னாடி காமிக்கலான்னு விடாமல் பின்னாடியே போயிட்டேன். ரெண்டு அங்கே பாருங்க போகிறான் திட்டு பைப்பில். இங்கே பாருங்க, இங்கே சரியான டேமேஜ் கொடுத்துறான். அவன்கிட்ட மெடிக்கெட் எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறேன். இவனை எப்படியாவது விட்டக்கூடாதுடா, நம்ம நாக்காச்சும் பண்ணணும்னு போனேன். பக்கத்தில் MP40 வச்சதுக்கும் கர்றன்னு அழுத்தணுங்க. செத்துட்டான். இவனை மட்டும் அடித்தா பத்தாது, இவனுங்க ஸ்குவாடில் 2 பேர் இருந்தானுங்களே அவனுங்களையும் அடிக்கலான்னு பார்த்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இவங்க ஸ்குவாடில் 4 பேரில் ஒருத்தனுங்க பார்த்தீங்கன்னா அவன் ஷிப்யார்ட்லேயே முடிச்சிட்டான். மிச்சம் 3 பேர், அதில் மினோட்டோ இவனுங்க 2 பேர். மினோட்டோவை நான் முடிச்சிட்டேன். இவனுங்க 2 பேர்த்தையும் இவன் முடிக்கிறான். நம்ம டீம்மேட் போராடி இருப்பான். அந்த 2 பேரும் ரிவைவ் பண்ணிட்டு ஓடிடுவானுங்க. ஓட்டு போய் மெத்த மேலே நல்லா கவர் ஆகியிருந்தா கூட பரவாயில்ல. பாயப்பிள்ளைங்க இங்கே க்ளோவில் போட்டு கவர் ஆகிட்டாங்க. ஏன்ட்டு இந்த கன்று இருக்கும், ஒன்று விட்டேன், இன்னொன்று விட்டேன், 2 பேரும் நாக் ஆகிட்டானுங்க. முடிச்சு போட்டிருக்கானுங்க டிமிட்ரியை அழுத்தழுத்தம் அழுத்திட்டு விடல. அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து அடிச்சிட்டு இருந்தாங்க, நான் கீழே போயிட்டேன். இங்கே எவனோ வந்தான்னு. அடுத்து பார்த்தா அந்த வந்தவன் போய் அந்த வீட்டில் ஒளிஞ்சிக்கிட்டான். நான் பார்த்தேன். இப்போ பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, நேராக ஓடி நான் பார்க்கல, கரெக்டாக பார்த்துட்டேன். அவன் வந்து வெளியே நின்றுட்டான். அப்புறம் உள்ளே போய் அழுத்த அழுத்தம் அழுத்தினேன். அப்புறம் அவனும் நாக்கு நானும் நாக்கு. நம்ம பின்னாடி தான் டீம்மேட் இருக்கார்ல, அவன் டிமிட்ரி போட்டான். அவன் என்னன்னா அடிக்கவே மாட்டேங்கிறான். அப்புறம் உடனே நான் ரிவைவ் ஆகி பொடியேர்னு அழுத்தி முடிச்சுட்டேன். Bye guys.